இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான விசாரணையை தொடர் காரணங்களால் தவிர்க்கும் ரணில். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் குறித்து தகவல். இந்தியாவில் புதிதாக உருவான 500 ரூபாய் கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அவசர எச்சரிக்கை. மூன்றாம் மொழி விவகாரம் தொடர்பாக மத்திய அரசை சவாலுக்கு உட்படுத்தும் ஸ்டாலின். புதிய போப்பை தேர்ந்தெடுக்கும் செயல்முறைகள் வத்திகனில் தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான விசாரணைகளுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆஜராக தயார் என தெரிவித்துள்ளார். தனது சட்டத்தரணி தற்போது வெளிநாட்டில் இருப்பதால் அவர் நாடு திரும்பிய பின்னர் விசாரணைகளுக்கு ஆஜராகுவதாகவும் அதற்கு பின்னர் முழுமையான ஒத்துழைப்பையும் வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2016ஆம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக கடமையாற்றிய சாமர சம்பத் தசநாயக்க பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்கும் திட்டத்துக்காக மாகாண சபையின் வழியாக வங்கியில் இருந்து 10 லட்சம் ரூபாயை காசோலையாக பெற்று தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தியுள்ளதாக கூறப்பட்டு அவருக்கு எதிராக லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த வழக்கின் ஒரு பகுதியாக ரணில் விக்ரமசிங்க கடந்த 10ஆம் திகதி சாமர சம்பத் தசநாயக்கவின் ஊழல் தொடர்பான குற்றச்சாட்டுகளைப் பற்றிய அறிக்கையொன்றையும் வெளியிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக ஏப்ரல் 17ஆம் திகதி அவரை லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. எனினும் சித்திரை புத்தாண்டு காரணமாக அவர் அந்நாளில் ஆஜராகவில்லை. இதையடுத்து எதிர்வரும் ஏப்ரல் 25ஆம் திகதி காலை 9:30 மணிக்கு ஆணைக்குழுவில் ஆஜராகும் வகையில் மீண்டும் அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தனது சட்டத்தரணி வெளிநாட்டில் இருப்பதால் அவர் நாடு திரும்பிய பின்னர் விசாரணைகளுக்கு ஆஜராக இருப்பதாக தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக பல்வேறு வழக்குகள் தற்போது இலங்கை நீதிமன்றங்களில் நடைமுறையில் உள்ளன. இந்த தாக்குதல்களில் பலர் உயிரிழந்ததோடு பல நூற்றுக்கணக்கானவர்கள் பாதிக்கப்பட்டனர். இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உறவினர்கள் இழப்பீடு கோரி சட்ட வழிகளை நாடியுள்ளனர். இதுவரை தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளின் தொகை கணிசமாக உயர்ந்துள்ளது. குறிப்பாக 290 இழப்பீட்டு வழக்குகள், 12 அடிப்படை உரிமை மனுக்கள், 3 முக்கிய குற்றவியல் வழக்குகள், கடமை தவறியதற்காக 2 வழக்குகள், மேலும் பாதிக்கப்பட்டவர்களால் தனிப்பட்ட முறையில் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு குற்றவியல் வழக்கும் உள்ளடக்கப்பட்டுள்ளது இந்த வழக்குகளில் முக்கியமான ஒன்றாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களில் பாதிக்கப்பட்ட 108 நபர்களால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை குறிப்பிடலாம். இதில் பாதுகாப்புத்துறை புலனாய்வுத் தகவல்களை பெற்றிருந்தும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாமை காரணமாக தங்களுக்கு ஏற்பட்ட சேதத்துக்காக இழப்பீடு கோரப்பட்டுள்ளது. இந்த வழக்குகளில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க, பாதுகாப்புச் செயலாளர் ஹேமசிறி பெர்னாண்டோ, போலீஸ் மா அதிபர் பூஜித் ஜெயசுந்தர மற்றும் புலனாய்வுத்துறை தலைவர் நிலந்த ஜெயவர்தன உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பதிலளிக்க வேண்டிய நிலையில் உள்ளனர். இந்நிலையில் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட குற்றவியல் வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களாக நௌபர் மௌலவி உள்ளிட்ட பலர் மீது சதித்திட்டம் தீட்டுதல், தாக்குதலுக்கு உதவுதல் போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நீர்கொழும்பு மாவட்டத்தில் மட்டுமே 182 இழப்பீட்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதில் பாதிக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட முன்னாள் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை கோரியுள்ளனர். மேலும் நீதிமன்றம் சில முக்கிய தீர்ப்புகளையும் வழங்கியுள்ளது. உயர் நீதிமன்றம் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் அறிவித்த தீர்ப்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ரூபாய் 100 மில்லியன், பூஜித் ஜெயசுந்தர மற்றும் நிலந்த ஜெயவர்தன தலா ரூபாய் 75 மில்லியன், ஹேமசிறி பெர்னாண்டோ ரூபாய் 50 மில்லியன் மற்றும் சிசிர மெண்டிஸ் ரூபாய் 10 மில்லியன் ஆகிய இழப்பீடுகளை செலுத்துமாறு உத்தரவிட்டது. இந்த வழக்குகள் நீண்ட நாள் நீதி தேடிய பாதிக்கப்பட்டோரின் குரலாக தொடர்கின்றன. ஆனால் இன்னும் பலருக்கு முழுமையான நீதி கிடைத்ததாக தெரிவிக்க முடியாத சூழல் நீடிக்கின்றது. அதுவும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்குப் பிறகு அரசியல் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளின் செயலற்ற நிலைப்பாடு குறித்து பல கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. இந்தியாவில் புதிதாக உருவான 500 ரூபாய் கள்ள நோட்டுகள் புழக்கத்தில் உள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அவசர எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த விடயம் நாட்டின் பல முக்கியமான புலனாய்வு மற்றும் நிதி அமைப்புகளுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வருவாய் புலனாய்வு பிரிவு, நிதி புலனாய்வு பிரிவுகள் போன்ற அமைப்புகளுக்கு இது தொடர்பான தகவல்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இந்த புதிய கள்ள நோட்டுகள் அச்சில் அசலாகவே உருவாக்கப்பட்டுள்ளன. உண்மையான 500 ரூபாய் நோட்டைப் போலவே தோற்றம் கொண்டுள்ளதால் பொதுமக்கள் மிகுந்த விழிப்புடன் இருப்பது அவசியமாகிறது. இந்த கள்ள நோட்டுகளை அடையாளம் காணும் ஒரு முக்கிய அறிகுறி உள்ளது. ரிசர்வ் பாங்க் ஆஃப் இந்தியா என நோட்டில் உள்ள எழுத்துக்களில் ரிசர்வ் என்ற வார்த்தையின் கடைசி இ எழுத்து தவறுதலாக ஏ என்று அச்சிடப்பட்டிருப்பதை கவனிக்க வேண்டும். இதனை அடையாளமாக வைத்து கள்ள நோட்டுகளை கண்டறியுமாறு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இவ்வாறான கள்ள நோட்டுகள் யார் மூலம் எங்கிருந்து புழக்கத்தில் விடப்பட்டுள்ளன என்பது குறித்து தேசிய விசாரணை அமைப்புகள் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன. மக்களுக்கு உள்துறை அமைச்சகம் சார்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. எவரேனும் இந்த வகை கள்ள நோட்டுகளை பெற்று இருந்தால் உடனடியாக அருகிலுள்ள அதிகாரிகளிடம் புகார் அளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
மகாராஷ்டிராவில் மராத்தி தவிர மூன்றாவது மொழியாக வேறு எந்த மொழியும் கட்டாயமில்லை என்ற நிலைப்பாட்டை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கிறதா என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிரதமர் நரேந்திர மோடியை நேரடியாக கேள்வி எழுப்பியுள்ளார். முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் கணக்கில் வெளியிட்டுள்ள பதிவில், மூன்றாவது மொழியாக இந்தியை திணிக்க முயற்சித்த மத்திய அரசு மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னவிஸின் அழுத்தத்துக்கு பின்வாங்கியுள்ளதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். ஃபட்னவிஸ் மகாராஷ்டிராவில் மராத்தி மொழி மட்டுமே கட்டாயமாக கற்பிக்கப்படும் என்றும் மற்ற மொழிகள் கட்டாயமில்லை என்றும் தெரிவித்த நிலையில், இந்த நிலைப்பாட்டை மத்திய அரசு ஏற்கிறதா என்பது தொடர்பாக தெளிவுபடுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் மூன்றாம் மொழியாக ஹிந்தி அல்லது வேறு மொழிகளை கட்டாயமாக்க மாட்டோம் என்ற நிலைப்பாட்டின் மூலம் தேசிய கல்விக் கொள்கையில் பங்கேற்காததற்காக தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட வேண்டிய நிதி நிறுத்தி வைக்கப்பட்டது. இதை அநியாயமான நடவடிக்கை என கண்டிக்கும் ஸ்டாலின், மத்திய அரசு இந்த நிலைப்பாட்டை அனைத்து மாநிலங்களுக்கும் பொதுவாக அமல்படுத்தும் உத்தரவை பிறப்பிக்குமா என்றும், மாநிலங்களின் விருப்பத்தை மதித்து மூன்றாம் மொழி கட்டாயமில்லை என உறுதி செய்யுமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய கல்வி அமைச்சும் பிரதமரும் இந்நிலையில் தெளிவான பதில் வழங்க வேண்டும் என்றும், மாநிலத்தின் கல்வி நிதி உரிமையை மீட்டுத் தருமாறு முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கை விடுத்துள்ளார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் 266வது போப்பாக இருந்த போப் பிரான்சிஸ் நேற்று தனது 88வது வயதில் காலமானார். அவரின் மறைவுக்கு உலகத் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துக் கொண்டிருக்கும் நிலையில் புதிய போப்பை தேர்ந்தெடுக்கும் பரிமாறும் செயல்முறைகள் வட்டிகனில் தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. தற்காலிக சாம்பர்லைனாக கார்டினல் கெவின் ஜோசப் பாரெல் நியமிக்கப்பட்டு மரண உறுதிப்படுத்தல் மற்றும் இறுதி சடங்கு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட்டு வருகிறார். போப்பின் பூத உடல் செயின்ட் பீட்டர் தேவாலயத்திற்கு பொதுமக்கள் பார்வைக்காக கொண்டு செல்லப்படும். துக்க சடங்குகள் 9 நாட்கள் வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போப்பின் மறைவிலிருந்து 15 முதல் 20 நாட்களுக்குள் புதிய போப்பை தேர்ந்தெடுக்கும் கார்டினல் மாநாடு வட்டிகனின் சிஸ்டைன் தேவாலயத்தில் நடைபெறும். இதில் 80 வயதுக்குள் உள்ள அனைத்து கார்டினல்களும் ரகசிய வாக்கெடுப்பில் பங்கேற்கலாம். ஒரு புதிய போப் தேர்வாக அவரது பெயர் மற்றும் ஒப்புதல் உறுதி செய்யப்பட்டதும் தேவாலயத்தின் புகைப்போக்கி வழியாக வெளிவரும் வெள்ளை புகையின் மூலம் உலகம் அந்த தகவலை அறியும். பின்னர் புதிய போப் பொதுமக்கள் முன் தோன்றி ஆசீர்வாதம் அளிப்பார். இந்நிலையில் புதிய போப்பின் தேர்வை உலகம் கண்காணித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும்.
இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.